துணை முதல்வர் பெயரை பயன்படுத்தி வேலை வாங்கி தருவதாக பண மோசடி செய்த பெண் மீது புகார். சென்னையை சேர்ந்த ப்ளேஸி டெக் ஜூஸ் நிறுவனத்தின் இயக்குனர், பொது மேலாளருக்கு தெரியாமல் நிறுவனத்தின் பெயரை தவறாக பயன்படுத்தி மாணவரிடம் வேலை வாங்கி தருவதாக ஆசை வார்த்தை கூறி HR-ல் பணிபுரிந்த பெண் பல லட்ச ரூபாய்களை பெற்று மோசடி செய்துள்ளார். இது சம்பந்தமாக Social Justice for International Anti Crime Association மற்றும் Civil Human Rights Councillor of India தலைவர் டாக்டர் ஷாம் பிரவீன் செய்தியாளர்களிடம் தெரிவித்ததாவது: தனியார் வேலை வாய்ப்பினை பெற்றுத்தரும் நிறுவனமான ப்ளேஸி டெக் ஜேஸ் என்ற நிறுவனம் தனியார் நிறுவனங்களில் படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பினை பெற்றுத்தந்து நற்பெயருடன் விளங்கி வந்தது. இந்த நிறுவனத்தில் திவ்யா என்ற பாண்டிச்செல்வி மனிதவள எக்ஸிகியூட்டிவாக பணியில் சேர்ந்தார். அவர் பணியில் அமர்ந்த குறுகிய காலத்திலேயே நிறுவனத்தின் இயக்குனர், பொது மேலாளருக்கு தெரியாமல் நிறுவனத்தின் பெயரை தவறாக பயன்படுத்தி மாணவரிடம் வேலை வாங்கி தருவதாக ஆசை வார்த்தை கூறி பல லட்ச ரூபாய்களை பெற்று மோசடி செய்துள்ளார். இந்த மோசடியை கண்டுபிடித்த பிறகு அவர் வேலையை விட்டு தலைமறைவாகிவிட்டார். இது குறித்து கிண்டி உதவி ஆணையாளர் அலுவலகத்தில் புகார் அளித்தோம். இந்த புகார் மீது 35 நாட்கள் ஆகியும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆகவே தற்போது அடையாறு துணை ஆணையர் அலுவலகத்தில் மீண்டும் மோசடி பேர்வழி திவ்யா என்ற பாண்டிச்செல்வி மீது புகார் அளித்துள்ளோம். துணை ஆணையரும் இந்த புகார் மீது நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்திருக்கிறார். பணத்தை பறிகொடுத்த மாணவர்கள் 50க்கும் மேற்பட்டோர் பாண்டிசெல்வியை தொடர்பு கொண்ட போது, நான் தமிழக துணை முதல்வரின் உறவினர் என்றும் என்னை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது என்றும் கூறி கொலை மிரட்டலும் விடுக்கிறார். இவர் உண்மையாகவே துணை முதல்வரின் உறவினர்தானா? இந்த மோசடி விஷயம் அவருக்கும் தெரியுமா? துணை முதல்வரின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் இவரின் உண்மை நிலையை காவல்துறை அதிகாரிகள் வெளிச்சத்திற்கு கொண்டு வர வேண்டும்.
ஸ்டூடெண்ட்ஸை, ஏகப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸை, வந்திருக்க கேண்டிடேட்ஸை நான் வேலை வாங்கி கொடுக்குறேன், பேக்டோர் செய்கிறேன், அப்படி இப்படின்னு கம்பெனியோட பேரை மிஸ்யூஸ் பண்ணி பல லட்சங்கள் கொள்ளையடிச்சிருக்காங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, 34 நாட்களுக்கு முன்னாடி, இன்றைய சேர்த்தால் 35 நாள், இது கம்பெனிக்கு தெரிய வந்து அந்த அம்மா வேலையை விட்டு ஓடி போய் அவங்கள சேஸ் பண்ணி பிடிக்கிறதுக்காக கமிஷனர் ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தால் அந்த கம்ப்ளைண்ட்டில் 34 நாளாவது அது இங்கேயும் வந்து கிண்டி கிரைமுக்கும் அந்த கம்ப்ளைண்ட் போய் இது வரைக்கும் காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை.
அதை கேட்கறதுக்காக துணை ஆணையர் அலுவலகத்துக்கு வந்தோம். எங்களுக்கு டிசி சார் இம்மீடியட்டாக ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க, இன்னொரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், கம்ப்ளைண்ட் கொடுங்க, நாங்கள் உடனே ஆக்ஷன் எடுக்கிறோம், எஃப்ஐஆர் போடுறோம்னு சொல்லி கம்ப்ளைண்ட் எழுதி வாங்கியிருக்காங்க. ஆனால் இதில் ஒரே ஒரு டிராபேக் என்னன்னா, இந்த பெண்மணி கம்பெனிக்கு தெரியாமல் பல மாணவர்கள் கிட்ட பல லட்சங்களை புடுங்கியிருக்கிறா. மாணவர்கள் வேலை கொடுக்கலன்னு சொல்லி கேட்க போனால் அவர்களை நான் வந்து துணை முதலமைச்சருக்கு நான் நெருங்கிய உறவு, என்ன யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, பணம் கேட்டீங்கன்னா உங்களை நான் வேற மாதிரி பண்ணிடுவேன், கொலை மிரட்டெல்லாம் விட்டு வச்சிருக்கா இந்த பெண்மணி. ஸோ மாணவர்கள் எல்லாருமே, அந்த கிளைண்ட்ஸ் கேண்டிடேட்ஸ் எல்லாருமே என்ன பண்றாங்க, பயந்து என்ன பண்றதுன்னு தெரியாம கம்பெனியோட ஓனருக்கு வந்தவொடனே கம்பெனியோட லீகல் அட்வைசர்ஸ், கம்பெனியோட டைரக்டர்ஸ் எல்லாருமே சேர்ந்து இந்த விஷயத்தை நாங்கள் உடனே என்னுடைய காது கொண்டு வந்தாங்க. நாங்கள் உடனே கமிஷன் ஆஃபீஸ் போய் கொடுத்து 34 நாள் ஆகியும் இன்ன வரைக்கும் ஆக்ஷன் எடுக்காம உட்காந்துருக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட். உண்மையா போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஏன் ஆக்ஷன் எடுக்கலைன்றது இன்ன வரைக்கும் எங்களுக்கு தெரியல. ஒரிஜினலாவே அந்த பொண்ணு துணை முதலமைச்சருடைய பேரை மிஸ்யூஸ் பண்றாளா இல்ல நிஜமாவே துணை முதலமைச்சருக்கு தெரியுமா என்பதுதான் எங்களுடைய டவுட்டும் கூட. இன்னொன்னு, இந்த மாதிரி பல கேண்டிடேட்ஸ் வேலை தேடி அலைகிற கேண்டிடேட்ஸை ஏமாத்தி கம்பெனிக்கே தெரியாம காசை தன்னுடைய அக்கௌண்ட்ல வாங்கி அந்த அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் நான் கொடுக்குறேன், அந்த பொண்ணுடைய போட்டோவும் கொடுக்குறேன், எவிடன்ஸ் எல்லாமே நான் கொடுக்குறேன். சட்ட பிரகாரம் அவன் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், மற்றும் அரசாங்கமும் இவள் இனிமேல் இவளை போல் இன்னும் எத்தனை பேரை ஏமாத்தி கொண்டிருக்கிற நபர்கள் எல்லாரையும் கடுமையாக தண்டிக்க வேண்டும் என்பது எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். இந்த நபர் வந்து இவங்க தான் இந்த நபர், அவங்க ஃபேமிலியே சேர்ந்து செய்கிற மோசடி. ஏன்னா இவங்க வாங்கின காசெல்லாம் எடுத்து அவங்க புருஷனுடைய அக்கௌண்ட்டுக்கு, பிள்ளைங்களோட அக்கௌண்ட்டுக்கு ஒரே ஒரு நம்பரை வச்சு 5 இமெயில் அட்ரஸ் ஓப்பன் பண்ணி ஃபேஸ்புக்கில் கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுக்கறதாக சொல்லி அட்வர்டைஸ்மெண்ட் போட்ட பயங்கரமான மோசடி பெண்மணி தான் இந்த திவ்யா அலையாஸ் பாண்டிச்செல்வி.
மாணவர்களின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு ஊடகத்திற்கு முன்பு அவர்களை நிறுத்தவில்லை. மேலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பணத்தை திரும்ப பெற்று தர வேண்டியும் மோசடி பேர்வழியான பாண்டிச்செல்வி மற்றும் அவருக்கு துணையாக இருப்போர் மீதும் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். பாண்டிச்செல்வியின் வங்கிக் கணக்கில் அவர் மோசடியாக செய்த பண பரிமாற்றம், UPI, GPay அனைத்தும் ஆதாரமாக புகார் மனுவில் இணைக்கப்பட்டுள்ளது என்று அவர் தெரிவித்தார்.